உணவு. ம் பணம் சம்பாதிக்கிறவர் வந்து மூணு வருஷத்துக்கு இலையும் தலையும் காஞ்சி போன சருகுகளையும் சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா? சில ஏற்றுக்கொண்ட சில தோழர்கள் ரகசியமா மறைத்து வைத்து சில காய்ந்த ரொட்டிகளை கொண்டாந்து கொடுப்பார்கள். அப்படியெல்லாம் போட்டு சேட்டலைட் போட்டு கண்காணிக்க முடியாது அந்த காலத்துல முடியாதுல்ல. ராத்திரில வந்து அப்படி அப்படி வந்து சில அவங்களை ஏற்றுக்கொண்ட தோழர்கள் வந்து அப்படி ரகசியமா கொண்டு வந்து சில உணவுகளை கொடுத்துட்டு போவார்கள், காய்ந்த ரொட்டிகள். இதை சாப்பிட்டு கொண்டிருந்தார். அப்ப அப்ப தளர்ந்தாரா, விட்டுட்டாரா கொள்கைய? அப்ப அதெல்லாம் நின்றார். அப்ப ஊரை விட்டு விரட்டுற வரைக்கும் பண்ண கொடுமையும் சித்திரவதையும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, அவ்வளவையும் தாங்கி கொண்டு நினைஞ்சாங்க. அதுலயே உறுதியா நின்றாங்கன்னு சொன்னா அப்ப இது வந்து அந்த உறுதி காட்டுது, இவர் வந்து ஒரு வேற ஒரு மனுஷன் இல்ல, ஏதாவது எதிர்பார்த்து இவர் செய்யல. இது இவ்வளவு ஏன் செய்யணும், ஏன் எதுக்கு போட்டு கஷ்டப்பட்ட மனுஷன், பேசாம சரிப்பா தெரியாம சொல்லி விடு கொடுப்பா, அட பாடியை விட்டுருப்பா, ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் என்று ஒரு அக்ரிமெண்ட்டுக்காக வரணுமா இல்லையா? மாட்டேன்ட்டாரு. அக்ரிமெண்ட்டுக்கு வந்தாங்க. எப்படி வந்தாங்க? எங்க கடவுளை நீங்க வணங்கி, உங்க கடவுளை நான் வணங்கிறேன், அக்ரிமெண்ட். உங்க கடவுள் நான் வணங்குறப்ப என் கடவுள் நீ வணங்கு, மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கே தயாரா இல்லை, முடியாதுட்டாங்களே, அது தப்புங்கிற மாதிரி நான் வணங்குவேன் என்று சொன்னார்களே தவிர அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தயாரா இல்லை. அப்ப அவர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாமல் அந்த இருந்த அந்த உறுதியை பார்க்கும் பொழுது உங்க வந்து அந்த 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 அமைப்பை சொல்லுது, இவர் கண்டிப்பா வேற ஒரு லட்சியத்துக்கு செய்கிறார். இவர் ஒரு லட்சியம் பெரிய பேக்ரவுண்ட்ல சொல்றாரு. இவர் கண்டிப்பா வந்து இதெல்லாம் காசு பணம்லாம் இவருக்கு பொருட்டே கிடையாது, உயிரே பொருட்டுகளை நினைக்கக்கூடியவர் வந்து அப்ப அவர் என்ன கொள்கை சொல்றாரோ அந்த கொள்கைக்குத்தான் சொன்னார். இறை தூதராச்சா, இறை தூதருங்கிற பொறுப்பாவுதா? சரி, இப்படி நினைக்கலாம். இப்படி கொஞ்சம் ஆரம்பத்தை கொஞ்சம் இப்படி கஷ்டப்பட்டுவிட்டு அப்புறமேலே இன்னொரு ஊருக்கு போய் அங்க ஒரு கூட்டத்தை உண்டாக்கி அதன் மூலமா சம்பாதிக்கலாம்ல, இவர் பிரபலியம் ஆயிட்டு அப்புறம் சம்பாதிக்கலாம்ல அப்படின்னு சொன்னா சம்பாதிக்கலாம். அப்படியும் செய்வது உண்டு. சில பேர் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுவிட்டு நான் சிறைக்கு போனேன், பத்து வருஷம் இருந்தேன், மூணு வருஷம் இருந்தேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அதெல்லாம் தாண்டி பல்லாயிரம் மடங்கு சம்பாதித்துக் கொள்வது உண்டு உலகத்துல. இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்ய மாட்டாங்க. சின்ன சின்ன கஷ்டங்கள் சின்ன சின்ன கஷ்டங்களை செஞ்சுட்டு பிறகு அதை அதை லாபம் அடைந்தவர்கள் இன்னைக்கு வரைக்கும் நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு போராடினேன்னு சொல்லி பென்ஷன் வாங்கி தந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்று நடக்குது, உலகத்துல நடக்குது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போனாங்க, அகதியா போனாங்க. போன உடனே வெறும் ஆன்மீக தலைவராக மாத்திரம் இருந்தவங்களுக்கு என்ன கிடைக்குது பாத்தீங்களா? ஆட்சியே கிடைக்குது. அந்த மக்கள் அப்படி கூட்டம் கூட்டமா வந்து நீங்க தாங்க எல்லாம், நீங்க தான் எங்களுக்கு தலைவர்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதரா மட்டும் ஏத்துக்கிறாம தங்களுடைய ஆட்சி தலைவராகவும் ஏற்றுக்கொண்டு கவர்மெண்டே கையில வந்துருச்சு. ரெண்டு வருஷத்திலேயே ரெண்டு வருஷத்திலேயே கவர்மெண்ட் கையில, மதீனா கையில வருது. அப்படியே டெவலப் ஆகுது. சுற்று வட்டாரம் கிராமங்கள் கூட்டம் கூட்டமா வந்து அழகான ஒரு மனுஷராம, நல்ல கொள்கை சொல்றாராமல, உண்மை பேசுறாராமல, சத்தியத்தை சொல்றாராமலன்னு சொல்லி கூட்டம் கூட்டமா கிராமம் கோத்திரம் கோத்திரமா கிளை கிளைகளா ஊர் ஊரா வந்து சேர ஆரம்பித்து எப்படிப்பட்ட சாம்ராஜ்யம்! நம்ம இப்ப நம்ம இந்தியான்னு ஒரு நாடை சொல்றோமே, இந்த நாட்டினுடைய நிலப்பரப்பு அளவு
وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن للمتقين مفازا، حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
நூறு வருஷம் ஆயிரம் வருஷத்துல உண்டாகக்கூடிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஒரு பத்து வருஷ காலத்துல, நாற்பது வயசுல இறை தூதர்னு சொன்னாங்க, ஐம்பத்தி மூணு வயசுல விரட்டப்பட்டாங்க. அங்க இருந்து ஒரு பத்து வருஷம் தான் மதீனாவுல இருந்தாங்க. இந்த பத்து வருட காலத்துல ஆயிரம் வருடங்கள் செலவிட்டு உருவாக்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யத்தை உண்டாக்கி ஒரு பெரிய அதிபர் அதிபரானாங்க. அதிபர்னா எப்படிப்பட்ட அதிபர் தெரியுமா? அதிபர்னா என்ன அதிபருங்கிறீங்க? அன்னைக்கு வந்து வல்லரசு யாரு? பாரசீக மன்னர் வல்லரசு. அந்த அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அன்றைக்கு வல்லரசா இருந்தது யாருன்னு கேட்டா ஈரான் இருக்கு பாருங்க, பாரசீகம் அதுக்கு பேரு பாரிஸ். பாரிஸ் ஒரு வல்லரசு. இன்னொன்னு வந்து ரோமாபுரி. ரோமாபுரி இத்தாலின்றாங்க இப்ப ரோமாபுரி. அதனுடைய சாம்ராஜ்யம் இங்க இங்க வரைக்கும் விரிஞ்சு கிடந்துச்சு, அரபு நாடு வரைக்கும். அவ்வளவு பிரம்மாண்டமான சாம்ராஜ்யம் ரோமாபுரி. அந்த ரோமாபுரி இத்தாலி ரெண்டும் தான் பெரிய வல்லரசா இருக்குது. அந்த வல்லரசு நாடுகளுக்கு அழைப்பு அனுப்புற அளவுக்கு வலிமையாகிறாரு. யாருக்கு அழைப்பு அனுப்புறாரு? ஹெர்குலிஸ் மன்னருக்கு, ரோமாபுரி சக்கரவர்த்திக்கு அனுப்புறாரு, கிஸ்ராவுக்கு அனுப்புறாரு. என்ன அனுப்புறாரு? இலா ஹெர்குல அலீமி ரோம், ரோமாபுரி சக்கரவர்த்திக்கு அப்துல்லாவுடைய மகன் முகமது எழுதி கொள்வது, அஸ்லிம் தஸ்லம், நீ Islam த்தை ஏற்றுக்கொள், நீ பாதுகாப்பு பெறுவாய், வெற்றி பெறுவாய் என்று சொல்லி அழகான ஒரு அறிவுரையை சொல்லி இதான் என் வழியில வாண்டு சொல்லி கூப்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வலிமை இருக்கும்போது அப்படி எழுத முடியும். அவ்வளவு ஒரு வலிமையான சாம்ராஜ்யத்தை நபிகள் நாயகம் உருவாக்குனாங்க. உருவாக்குனாங்கல்ல, உருவாக்கிட்டு அந்த பத்து வருஷ காலம் அந்த மதீனாவுல போய் ஆட்சி அமைச்சு அந்த ஒரு ரெண்டு வருஷத்தை விட்டுருவோம், அந்த கடைசி எட்டு வருஷ காலம் இருக்குத, அந்த காலத்துல சம்பாதிக்க நினைச்சு இருந்தா விட்டதெல்லாம் தாண்டி பல மடங்கு சம்பாதிக்க முடியும் தான். ஒரு சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாலே ஒரு ஒரு மூணு தலைமுறைக்கு சேர்க்க முடியுது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தா பத்து தலைமுறை, ஒரு மந்திரியா இருந்தா ஒரு முப்பது நாற்பது தலைமுறைக்கு சேர்க்க முடியும். இன்னைக்கு உலகத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கேள்வி கேட்பார் இல்லாத ஒரு நாட்டுல வந்து சர்வாதிகார மன்னருக்கு எவ்வளவு முடியும்? எவ்வளவு முடியும்? என்ன வேணாலும் முடியும். அவரை சுற்றி பல பேர் ஆட்சி பண்ணாங்க. அவங்க எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? உட்கார்ற சேரு அவங்க சிம்மாசனம் தங்கத்துல இருக்கும்.
காலுக்கு போடுற செருப்பு தங்கத்தில் இருக்கும், செங்கோல் கூட தங்கத்தெல்லாம் வச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் வந்து அவங்க சுத்தி போய் கோட்டை கொத்தெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் பக்கத்துல உலகம் பூரா அப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது. அந்த காலத்துல சட்டசபையெல்லாம் கிடையாது, யாரும் கேள்வியெல்லாம் கேட்க இயலாது, பாராளுமன்றம்லாம் கிடையாது. அந்த காலத்துல பேப்பர்கள்ல போட்டு கிழிக்கிறதும் கிடையாது. அவன் ஊழல் பண்ணிட்டான், இவன் ஊழல் பண்ணிட்டான், வாயை திறக்க இயலாது. அதான் உலகம் பூரா இருந்த ஆட்சி முறை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல அவர் எல்லாத்தையும் தனக்கு எழுதிக்கிட்டு எடுத்துக்கிட்டா கூட யாராலையும் கேட்க இயலாதுங்க. சம்பாதிக்க நினைச்சு இருந்தா அவருக்கு உள்ள அந்த பவர் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு, அவர் மீது கொண்ட பக்தி வைத்த அன்பு வைத்திருக்கிற மக்களை வைத்துக் கொண்டு என்ன வேண்டாலும் பண்ணிருக்கலாம். எவ்வளவு கோடி கோடி கோடியா சேர்த்திருக்கலாம். என்ன நடப்பு? அவர் மரணிக்கிற நேரத்துல ஆட்சி பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய வல்லரசு நாட்டின் அதிபராக மரணிக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய நிலைமை என்ன தெரியுமா? மரணிக்கும் நேரத்தில் அவருடைய அந்த கவசம், கவசம்னா போர்க்களங்கள்ல போகும் பொழுது போட்டுக்கொள்ளக்கூடிய சங்கிலியால் ஆன ஒரு சட்டை, வாள்களை தாக்காம இருக்கிறது. அந்த கவசத்தை ஒரு யூத யூதரிடத்திலே அடைமானம் வைத்து மீட்காமலேயே மரணிக்கிறார். கவசத்தை எதுக்கு அடமானம் வச்சார் தெரியுமா? சில மரக்கால் கோதுமைக்கா வேண்டி. இந்த கவசத்தை கொண்டு கொடுத்துட்டு இருந்தா வச்சுக்கப்பா, ஒரு ரெண்டு படி கோதுமையை கொடு என்று வாங்கி இந்த ரெண்டு படி கோதுமையை ரிட்டர்ன் பண்ணிட்டு அதை வாங்கவே இல்லை, அதுக்கு வசதி வரல என்ற நிலையில் மரணிக்கிறார். ஒரு லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைக்கிற தங்க கவசம் கிடையாது, இரும்புல உள்ள கவசம். அதுக்கு அதிகபட்சமா போனா பத்து படி கோதுமை கொடுப்பான், அவ்வளவுதான் கொடுப்பான். இந்த பத்து படி கோதுமை பெருமானம் உள்ள ஒரு சாமான கொண்டே அடமானம் வைத்து விட்டு மரணிக்கிற நேரத்தில் அது யூதர் இடத்தில் இருக்கிறது, மீட்கப்படாமல். அப்ப என்ன சேர்த்தாரு? அதுதான் ஒரு ப்ராப்பர்ட்டி பாருங்க. அப்ப அவர் பத்து வருஷம் வாழ்ந்த பிறகு என்னத்தை என்ன செஞ்சுட்டு போய் என்னத்தை வச்சுட்டு போனாரு? அடமானம் தான் வச்சுட்டு போனாரே தவிர வேற ஒண்ணும் வைக்கல. அப்ப நாற்பது வயசுல இருந்த பணக்காரரா இருந்தவர் எல்லாத்தையும் இழந்து வந்து அதை விடவும் மோசமான கீழான நிலையில தான் அவர் மரணித்திருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கையை சொல்லி ஒரு சல்லி காசு பிரயோஜனத்தையும் அடையவில்லை. வேற எதுக்கு செஞ்சாரு? உறுதியாவது கண்டிப்பா ஒரு நோக்கம் இல்லைன்னா ஒரு ஒரு இறைவனுக்கு அவர் எந்த கொள்கை சொன்னா அதுக்கு தான் செஞ்சிருக்காரு, அதுல அவருக்கு நம்பிக்கை இருக்குது, அது எந்த டவுட்டும் கிடையாதுங்கிற உறுதிக்கு வர்றோம். சரி, இது மட்டும் தானா? இல்ல, அந்த பத்து வருட காலம் அவர் வந்து மன்னராக பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபராக வாழ்ந்தார. அந்த அதிபராக வாழ்ந்த காலத்துல அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தாரு அதுக்கெல்லாம் ரெக்கார்டு இருக்குங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதற்கு வந்து ஏராளமான சான்றுகள் அடுக்கடுக்காக Hadhees கள் நம்ம பார்க்கிறோம். எப்படிப்பட்ட சான்றுகள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அல்லாஹ்வுடைய தூதராக ஆகி ஆட்சி தலைவராகவும் ஆன பிறகு அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அந்த சான்றுகளை பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மனிதன் வந்து சம்பாதிக்கிறதுக்கு சொல்லுவான், ஒரு ஜான் வயிறு இல்லாட்டி உலகத்துல ஏது கலாட்டான்னு சொல்லுவோம், எல்லாம் இந்த வயிற்றுக்கு தான். நம்ம சம்பாதிக்கிறோமே அது பூரா பெரும்பகுதி எதுக்கு நம்ம செலவழிக்க விரும்புறோம்னு கேட்டா வகை வகையா வேணும், அது செய்யணும் செய்யணும்னு வேணும்னா கண்டுபிடிச்சிருக்கான். இவ்வளவு எதுக்குன்னு சொன்னா இந்த நாக்கு ருசிக்காகத்தான் அவ்வளவும் பண்றோம். ஒரு மனிதன் பொருள் திரட்டுவது, சொகுசா வாழ்வதில் அதிக முதலிடம் கொடுக்கிறது வந்து இந்த சோறு தான். சோத்தை வச்சு ஒரு பிரியாணியில எவ்வளவு காரியம் சமைச்சு வந்துடுறோம். ஆயிரம் ரூபாய்க்கு பணியாதவன் அரை பிளேட் பிரியாணிக்கு கையெழுத்து போடுறான். நம்ம பார்க்கணும், அந்த சோத்துக்கு வந்து அவ்வளவு பெரிய பவர் ஜாஸ்தி இருக்கு. அப்ப நாக்குக்காகத்தான் எல்லாத்தையுமே பண்றாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாற்பது வயசு வரைக்கும் அந்த பணக்கார வாழ்க்கையை விட்டுருங்க, மா மன்னரா இருக்கிறாங்களே, அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய சாப்பாடு அந்த அடமானம் வச்சுட்டு இறந்தாங்கன்னு சொன்னேன், அதுக்குள்ள Hadhees நம்பரையும் குறிச்சிக்கிறங்க. நபிகள் நாயகம் தம்முடைய கவச ஆடையை அடைமானம் வைத்துவிட்டு மீட்காமலே மரணித்தார்கள் என்பது சஹீஹுல் புகாரிங்கிற நூல்ல ரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு, நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு ஆகிய இட ஆகிய எண்ணுள்ள ஹதீசுகளாக பல இடங்களில் இது புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உணவு முறையை பாருங்கள். அனஸ் அனஸ் என்பது நபிகள் நாயகத்தினுடைய ஒரு ஊழியர். ஊழியர்னா பணத்துக்குள்ள ஊழியர் இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர்னு வந்த உடனே அபூ தல்ஹா, அவங்க வளர்ப்பு வளர்ப்பு தந்தை அபூ தல்ஹா அவர்கள் சின்ன பையனா இருக்கிற அனசை கொண்டு வந்து, வர்றீங்க, உங்களுக்கு சின்ன பையன் வேலை வெட்டிக்கு ஆள் வேணும், அதுக்கு உங்களுக்கு ஆள் வைக்க முடியாது, நம்ம பையனை யூஸ் பண்ணிக்கிறோங்க அப்படின்னு சொல்லி கொண்டாந்து விட்டுட்டு போறார். அவர் தான் அனசுங்கிறவர். அவர் தான் பத்து வருட காலமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு எல்லா விதமான பணிவிடைகளும் செய்தவர். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா வீடு வரைக்கும் போய் அவங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்யக்கூடியவராக இருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நபிகள் நாயகத்துக்கு பணியாளர் இவர். இவர் சொல்றாரு, அவங்க பசியோட இருக்கிறத பார்த்துட்டு நான் வீட்டுக்கு போய், பணியாளர் வந்து முதலாளிக்கு சாப்பாடு, யாருக்கு? மாபெரும் ஆன்மீக தலைவருங்க, மாபெரும் சாம்ராஜ்யத்தின் அதிபதி, அவருடைய வயிற்று பசியை பார்த்துவிட்டு எங்க வீட்டில இருந்து போய் இணைஞ்சிருக்கிறேன், நான் கொண்டு வந்து சாப்பாடு கொடுப்பேன். என்ன கொடுப்பேன்? அதாவது ஒரு காஞ்சி போன ரொட்டியையும் அந்த வாடையெல்லாம், அந்த ஒரு எண்ணெய்க்குன்னு ஒரு வாடை இருக்கும்ல, நல்லெண்ணெய் இருக்குதுங்க, இன்னைக்கு தான் செக்கில் ஆட்டிக்கிட்டு வந்து அதுல ஒரு வாடை இருக்கும், சீல் வச்சு வச்சிருந்தா வாடை இருக்கும். அதை திறந்து ஒரு டம்ளர்ல வச்சு நாலு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த நல்லெண்ணெயுடைய வாடையெல்லாம் போயிடும், வாடை கெட்டு போயிடும். ஒரு மாசம் கழிச்சு அதை யூஸ் பண்ண முடியாது, அதாவது அந்த வாடை கெட்டு வீணா போயிடும். அவர் சொல்றாரு, எண்ணெய் வாசனை கெட்டு போய்விட்ட கொஞ்சம் எண்ணெயையும் கொழுப்பையும் அந்த காஞ்சி போன ரொட்டியையும் நபிகள் நாயகத்துக்கு நான் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன். அவங்க பசியை பார்த்துட்டு சாப்பிடுவதற்கு ஒண்ணுமில்லாம இருக்கிற நிலையை பார்த்துட்டு அந்த ரொட்டியை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன். அந்த ரொட்டி கூட என்ன ரொட்டி தெரியுமா? கோதுமை வந்து ரெண்டு கோதுமை இருக்குது. ஒண்ணு வந்து தோல் உரிக்கப்பட்ட கோதுமை, தீட்ட தீட்டிய கோதுமைன்னு சொல்லலாம் அதை. இன்னொன்னு தீட்டப்படாத கோதுமை. இதை நம்ம புரிஞ்சிக்கிற பாஷையில சொல்வதா இருந்தால் நெல்லு அரிசின்னு சொல்லலாம். இப்ப அரிசியை திரிச்சு அரிசியை மாவாக்கணும்னா அது மாவு சாப்பிட முடியுங்க. நெல்லையே போட்டு மாவாக்கணும் எப்படி இருக்கு? நெல்லையே போட்டு அரைச்சி மாவாக்கணும் அது எப்படி இருக்குங்கிறேன். அளவு வேணா அதிகமா இருக்கலாமே தவிர உள்ள இறங்குமா? அதுல தவிடு உமிலாம் சேர்ந்துல இருக்கும். அப்ப நபிகள் நாயகம் காலத்துல வந்து நல்ல உயர்ந்த வசதியானவங்க வந்து தீட்டப்பட்ட கோதுமையில சாப்பிடுவாங்க. ஏழை பாளைங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா அந்த தோலோடவே போட்டு அரைச்சி அந்த கோதுமையை சாப்பிடுவாங்க. அதிகமா இருக்குங்கிறதுக்காக வேண்டி. இப்ப தீட்டிட்டோன்னு வைங்களேன், பாதி குறைஞ்சிரும்ல. ஒரு லிட்டர் கோதுமையை தீட்டு அரை லிட்டரா போயிடும். அப்ப ஒரு லிட்டர் மாவு கிடைச்சா இன்னும் நாலு பேர் சாப்பிடலாமேங்கிறதுக்காக வேண்டி தீட்டப்படாத அந்த கோதுமையவே திருகையில போட்டு அரைச்சி அதை சாப்பிடுவாங்க. அந்த கோதுமையில் சுட்ட ரொட்டியையும் வாடை இல்லாத ஒரு கொழுப்பையும் கொண்டு வந்து ரசூலுல்லாவுக்கு நான் கொடுத்திருக்கிறேன் என்று பணியாளர் சொல்கிறார். அது மாத்திரம் சொல்லல, அவரே அதே அதே Hadhees ல அவர் சொல்லுகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு காலத்திலும் கோதுமை இருக்கு பாருங்க, தீட்டிய கோதுமை, அதுல நாலு கைப்பிடி அளவுக்கு இருந்ததில்லை. கோதுமை ஸ்டாக் இருக்கும்ல, ஒரு வீட்லயும் உணவு வந்து சமைக்கிறதுக்கு அன்னன்னைக்கு வாங்க மாட்டோம்ல, ஒரு அரை மூட்டை ஒரு மூட்டை வந்து வாங்கி போட்டிருப்போம். இல்லாதவங்க கூட ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ ரேஷன்ல கொடுக்குற அன்னைக்கு வாங்கி வச்சிருப்பான். எல்லார் வீட்லயும் அஞ்சு கிலோ பத்து கிலோ இருக்கும். இவங்க வீட்டுல வந்து எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஒரு சா ஒரு சா என்று சொன்னா நாலு கை கொள்ளக்கூடிய, இப்படி இப்படி நாலு கை கொள்றது, இந்த அளவுக்கு நாலு கை கொள்ற அளவுக்கு உள்ள கோதுமை நபிகள் நாயகம் வீட்டில் ஸ்டாக் இருந்தது இல்ல. இருந்தாலும் இவ்வளவு கிடக்கும், இல்லைன்னா இதுல பாதி கிடக்கும், இப்படிதான் இருக்குமே தவிர நாலு கை அளவுக்கு கொள்ற அளவுக்கு கோதுமை ஸ்டாக் இருக்குமான்னு கேட்டா ஸ்டாக் இருந்ததே இல்லை என்று சொல்றாரு. இது சஹீஹுல் புகாரியில ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது Hadhees, மூவாயிரத்தி ஐநூத்தி எட்டாவது Hadhees இடம்பெற்று ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டு பூர்வமா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப